வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று இருபத்தி இரண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு மொத்தம் இருநூத்தி இருபது மூட்டைகளில் கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. முதல் தர கொப்பரை ஏலம் விடப்பட்டதில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சமாக நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. சென்ற வாரத்தை விட ஆறு ரூபாய் அதிகமாக கொப்பரை தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. இரண்டாம் தர கொப்பரை ஏலம் விடப்பட்டதில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒரு காசுகளுக்கும் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. சென்ற வாரத்தை விட இந்த வாரம் ஆறு ரூபாய் உயர்ந்து கொப்பரை தேங்காய் கொள்முதல் வர்த்தகம் நடைபெற்றது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.